அட போங்கய்யா, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த பங்களாதேஷ் கிட்ட தோக்குறதே வேலையா போச்சு. இப்படி வந்து நம்ம ஸ்ரீலங்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, பேட்டிங்ல பட்டைய கலப்பாங்க, பத்தும் நிசங்கா குசால் மெண்டிஸோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா குசால் மெண்டிஸ் வந்து ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. சரி, அவர் தான் அவுட் ஆனாரு, பின்னாடி வர கமிண்டு மெண்டிஸாது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் வந்தவுடனே நடை கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் பத்தும் நிசங்காவும் தனஞ்சயா டிசல்வாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. அதுவும் பத்தும் நிசங்கா வந்து பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாரு. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல நல்லா விளையாண்டுட்டு இருந்த பத்தும் நிசங்காவும் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் தனஞ்சயா டிசல்வாவும் அசலங்காவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு டீசெண்டா வந்து இன்னிங்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. ஸ்ரீலங்கா வந்து 100 ரன் எடுத்திருந்தாங்க, 3 விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்ப ஸ்ரீலங்கா எப்படியும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 160 ரன் வந்து எடுத்துருவாங்க, இந்த மேட்சை கண்ட்ரோல்ல எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஒரு கட்டத்துல வந்து அசலங்கா வந்து அவுட் ஆயிட்டாரு. அசலங்கா அவுட் ஆனவுடனே ஹசரங்கா வந்தாரு. வந்த மனுஷன் இன்னைக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு, பட்டைய கலப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஹசரங்கா இன்னைக்கு மேட்ச்லயே வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நல்லா விளையாண்டுட்டு இருந்த தனஞ்சயா டிசல்வாவும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அப்புறம் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. மேத்யூ சனாக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து 20 ஓவர் முடிவுல 124 ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்த உடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த 124 ரன் அப்படின்றது மற்ற மற்ற பிச்சில் வேணா ஒரு நல்ல ஸ்கோரா வந்து இருக்கும், ஆனா தலாஸ் பிச்சில் கண்டிப்பா இது பத்தாது. ஸ்ரீலங்கா வந்து இந்த மேட்சை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு நிறைய ஸ்கோரை வந்து எடுத்திருக்கணும், ஒரு 160 ரன் எடுத்திருந்தாங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ரீலங்கா வந்து ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து கொடுத்தாங்க. தனஞ்சயா டிசல்வா வந்து வந்தவொடனே ரொம்ப சூப்பரா சௌமியா சர்க்கரை வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் துசாரா வந்து டன்சின் ஹாசன் சாண்டோ 2 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்துனாரு. ஒரு கட்டத்துல பங்களாதேஷ்க்கு வந்து 28 ரன்னுக்கே 3 விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா பரவாயில்ல, ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஓவர் கம் பண்ணி இந்த மேட்ச்ல வந்து வந்துருவாங்க, இன்னும் ஒரு 2 விக்கெட்டை அடுத்தடுத்து எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சோம். அப்பதாங்க லிட்டன் தாஸும் ஹிரிடாயும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. 2 பேருமே வந்து சூப்பரா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேரும் விளையாடுறத பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருச்சு எப்படியும் பங்களாதேஷ் இந்த மேட்சை ஈஸியா ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி. ஆனா ஒரு கட்டத்துல வந்து இவங்க 2 பேருமே அவுட் ஆயிட்டாங்க. அடுத்தடுத்த விக்கெட்டை ஸ்ரீலங்கா வந்து எடுத்தாங்க. அப்பெல்லாம் வந்து துசாரா வந்து ஒரு ஓவர் சூப்பரா வந்து பவுலிங் போட்டு அடுத்தடுத்து 2 விக்கெட் எடுத்து மேட்சை ஜெயிக்கிற நிலைமைக்கு ஓரளவுக்கு வந்து கொண்டு வந்தாருங்க.
ஆனால் அடுத்த ஓவரே சனாக்கா வந்து பவுலிங் போட்டு ஃபுல் டாஸ் பாலெல்லாம் வந்து போட்டு ஈஸியாக பங்களாதேஷை வந்து சிக்ஸ் அடிக்க விட்டுட்டாரு. இதனால இந்த மேட்சை பங்களாதேஷ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக 19வது ஓவர் முடிவிலே ஈஸியாக வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இப்போ இந்த மேட்சை வந்து வின் பண்ணதை பார்த்து தான் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னையா இது, பங்களாதேஷ் கிட்ட தோக்குறதே உங்க வேலையா போச்சா? இந்த மேட்சை ஜெயிச்சிருந்தாவது நம்ம வந்து சூப்பர் 8க்கு போற வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். முன்னாடியும் சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட வந்து மேட்ச் வந்து தோத்துட்டீங்க, இப்போ இந்த மேட்சும் வந்து பங்களாதேஷ் கிட்ட வந்து தோத்துட்டீங்க. இப்போ இதனால வந்து நம்ம சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா நினைச்சிருந்தா வந்து ஜெயிச்சிருக்கலாங்க. ஏன்னா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் ஸ்டார்டிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா பேட்டிங்ல கம்மியான ஸ்கோரை வந்து அடிச்சிட்டாங்க. இதே பேட்டிங்ல இன்னும் கொஞ்சம் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 150 160 ரன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு ஸ்ரீலங்கா கொடுத்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்க்கு இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு மேட்ச்லேயே வந்து ஸ்ரீலங்கா வந்து தோத்துட்டாங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது வந்து ஸ்ரீலங்கா இந்த தொடர் தோல்விகள் கிட்ட இருந்து பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்தடுத்த மேட்ச்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதாங்க இந்த T20 world கப்ல சாதிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப மோசமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.